எக்ஸலேட்டர் வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஆர் டி ஓ அலுவலகத்தின் முன் நிறுத்திவிட்டு நாடு தழுவிய வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம். திருச்சியில் தமிழ்நாடு எர்த் மூவர்ஸ் சங்கத்தின் நிர்வாகிகள் பேட்டி. திருச்சி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் புதிய வாகனங்களின் விலையேற்றம், உதிரி பாகங்கள், இன்சூரன்ஸ் மற்றும் வரியேற்றம் காரணத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை உடனடியாக அரசு முன்னின்று குறைக்க வேண்டும். மேலும் வாடகையை ஒன்றிணைந்து உயர்வு செய்திட வலியுறுத்தி திருச்சி சென்னை பைபாஸ் சாலையில் ஐந்து நாள் அடையாள வேலை நிறுத்தம் மாவட்ட தலைவர் மஞ்சுநாத் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் மாநில தலைவர் செல்வராசாமணி கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த வேலை நிறுத்த போராட்டம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. திருச்சியில் கொண்டையம்பேட்டை பகுதியிலும், திருச்சி மாவட்டத்தில் லால்குடி, மணப்பாறை, மண்ணச்சநல்லூர், மணிகண்டம் உள்ளிட்ட ஐந்து இடங்களில் இந்த அடையாள வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் திருச்சி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களை ஒன்றிணைத்து தமிழ்நாடு எர்த் மூவர்ஸ் என்ற அமைப்பு ஏற்படுத்தி இந்த அடையாள வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து மாவட்ட தலைவர் மஞ்சுநாதன், மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தின் செல்வ ராசாமணி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
இன்றைக்கி வண்டிகள் விலை பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு உயர்ந்திருக்கு. அது எஸ்கேவேட்டராக இருந்தாலும் சரி, பேக்கோ லோடராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு உயர்ந்திருக்கு. வரி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் இயர்லி டேக்ஸ்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ லைஃப் டேக்ஸுன்னாங்க. இயர்லி டேக்ஸ் கட்டும்போது பத்தாயிரம் இருந்தது, பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணுனாங்க. இப்போ என்னன்னா நீங்கள் லைஃப் டேக்ஸுன்னு கொண்டு வந்துட்டீங்க. லைஃப் டேக்ஸ் கொண்டு வந்தது பதினஞ்சு வருஷத்துக்கு கட்ட சொல்கிறீங்க. ஸோ அதுவுமே எங்களால் முடியல. நீங்கள் நினைக்கிறீங்க மூணு லட்ச ரூபா கட்டுறோம் அப்படின்னு. மூணு லட்ச ரூபா ஒரு ஃபைனான்ஸ் போடும்போது அது ஏழு வருஷத்துக்கு நாங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. ஏழு வருஷம் இப்போல்லாம் ஃபைனான்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் அந்த ஏழு வருஷத்தில் அதுக்கு வட்டி போட்டு பார்க்கும்போது டபுள் ஆகிடுது, ஆறு லட்ச ரூபா ஆகிடுது. இந்த லைஃப் டேக்ஸுன்னு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் தொழில் வந்து ரொம்ப நலிஞ்சு போச்சு. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எஸ்கேவேட்டர், எங்கள் நண்பர்கள் எஸ்கேவேட்டர் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. லோக்கலில் எடுத்துகிட்டு போகும்போது ஜிஎஸ்டி வச்சுருக்கிறீங்களா, நம்பர் இருக்கா, இவே பில் இருக்கா, எந்த இடத்துலேருந்து எங்கே கொண்டு போகிறீங்க, என்னமோ திருட்டு வண்டி மாதிரி விசாரிக்கிறாங்க. அந்த வண்டியில் இருக்கிற ஆர்சி புக் வாங்கி பார்த்தாவே போதும், இன்வாய்ஸ் வாங்கி பார்த்தாவே போதும், யார் பேரில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குதுன்னு. எங்கள் மாவட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு சொந்த வண்டியை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் கொண்டு போகும்போது ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே இந்த நண்பர்கள்ட்டேருந்து எங்களுக்கு விலக்கு வேணும். அரசாங்கம் வந்து நமக்கு திருச்சி மாவட்டத்துக்குள்ளே வேலை கொடுத்துருக்கு, பெரிய பெரிய ப்ராஜெக்ட் நடக்குது, IT park வந்துருக்கு, இதோ பஸ் ஸ்டாண்டு வந்துருக்கு, நம்ம பைப் லைன் கம்பெனி நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுலனாலும் போகலான்னாலும் அங்கேயும் எங்களுக்கு வந்து போக முடியல. என்னென்னா வெளி மாநிலம் வெளி மாவட்டத்திலேருந்து அவங்க வரும்போது இது எங்களுக்கு அங்கே வேலை செஞ்சது இங்கே வேலை செஞ்சதுன்னு வர்றாங்க. எங்கள் சங்கத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு பேக்கோ லோடருக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்க வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து ஓட்டுறாங்க. இப்போ ஒரு வண்டி நாங்கள் எடுத்தோம்னா எழுபதாயிரரூவா மாதம் டியூ கட்டுறோம், முப்பத்தாறாயிரரூவா சம்பளம் கொடுக்குறோம். அது இல்லாமல் வண்டி மெயின்டெனன்ஸுக்கு ஒரு பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறோம். ஒன்றே கால் ரூபா எங்களுக்கு செலவாகுது. அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி வந்து அந்த ரேட்டுக்கு போய் ஓட்ட முடியும்? எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எப்படி ஓட்ட முடியும்? அதாவது முதலாளித்துவம்
இருந்து வராங்களா?
வெளி மாவட்டமும் வெளி மாநிலங்களும் வராங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எங்களை மாதிரி ஒரு அமைப்பு இல்லைங்க. அவங்களுக்கு விலையை நிர்ணயித்து கொடுக்கறதுக்கு இல்லை. இப்போ நம்ம இங்கே கஷ்டப்பட்டு விலையை ஏற்றி வச்சுருப்போம், இதோட கம்மியாக தான் ஓடுது. அவங்க இங்கே அதிகமாக இருக்குன்னு வந்து லோக்கலில் இருக்கிறவங்களுடைய இதையும் கெடுத்துடுறாங்க. அதுக்கு நாங்கள் எங்கள் சங்கத்தில் என்ன சொல்கிறோம், வரும்போது எங்களுடைய ரேட்டுக்கு ஓட்டுங்க.
இப்போ இது சம்மந்தமாக எல்லா மாவட்டங்கள்லையும் ஒருங்கிணைச்சு பேசிகிட்டு இருக்கீங்களா? அது தொடர்பாக சங்கம் ஏற்படுத்திருக்கீங்களா?
தமிழ்நாடு முழுவதுமே இது சம்பந்தமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் இப்போ எட்டு மாவட்டங்கள் இப்போ ஒருங்கிணைஞ்சு all over Tamil Nadu earth movers owners welfare association ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலயமா இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
அரசு தொடர்பான கோரிக்கைகளை முன்ன அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கீங்களா? கோரிக்கை கொடுத்துருக்கீங்களா?
இது வரைக்கும் இல்லை, இனி கொடுக்கலான்னு ஒரு இது இருக்குது. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த எங்களுக்கு பிரச்சனையை. இன்றைக்கி லோக்கலில் செய்கிற வேலைகள் எங்களுக்கு எண்பது சதவீதம் திருச்சி மாவட்டத்தில் செய்கிறத அரசாங்கம் வந்து எங்களுக்கு கொடுத்தது போக தான் வெளி மாவட்டம் மாநில வண்டிகளுக்கு தரணும். முதல்ல எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுங்க, அப்புறம் மற்ற கம்பெனிங்களுக்கு அப்புறம் பார்க்கலாம். லோக்கலில் செய்கிறவங்க எல்லாம் எங்கள் வண்டிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒரு இது வைக்கிறோம். அதே போல் இந்த விலையேற்றம், வண்டி விலையேற்றத்தை கட்டுப்படுத்தணும்னு கேட்குறோம். அந்த ஜிஎஸ்டியிலேருந்து எங்கள் லோக்கல் பீப்புளுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோங்க.
உடனடியாக மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சங்க பிரதிநிதி அழைத்து உள்ளூர் பிரச்சனைகளை பேசப்பட வேண்டும். குறிப்பாக எக்ஸ்வேட்டர்லாம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு லோக்கலில் ஷிஃப்ட் பண்ணுறோம்னா அதுக்கு எக்காரணத்தை கொண்டும் இ பர்மிட், இவே பில் கேட்கக்கூடாது, ஜிஎஸ்டி கேட்கக்கூடாது. ஏன்னா ஜிஎஸ்டி தேவைன்னா ஒரு தனிநபருடைய வருமானம் இருபது லட்சத்துக்குள்ளே இருந்தால் அவங்க ஜிஎஸ்டி எடுக்க வேண்டியதில்லை. இன்றைக்கி வண்டியை ஓட்ட முடியாமல் நிற்கிறோம். எங்களுடைய வருஷத்தில் சம்பாத்தியமாக அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வராதாட்டிருக்கு, இஎம்ஐ கட்ட முடியல. அப்படி இருக்கப்ப நீங்கள் இவே பில் கொடுத்தா நாங்கள் எப்படி கொடுப்போம்? இதுக்கெல்லாம் விதிவிலக்கு அளிக்க சொல்ல அந்த போராட்டம் அரசு அழைத்து பேசும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே வாழ தகுதியற்றவர் என்று சொல்லி தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட எக்ஸ்வேட்டரை இயங்கி வருகிறது. அனைத்தையும் அந்தந்த ஆர்டிஓ அலுவலகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை நிறுத்தி காலவரையற்ற வேலை போராட்ட நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளோம்.
இது வரைக்கும் அதை அழைச்சிருக்காங்கண்ணா.
ஏற்கனவே இது சம்பந்தமாக துறையினுடைய அமைச்சருக்கு முறையாக மனு கொடுத்திருக்கோம், எந்த பதிலும் இல்லை. முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு அனுப்பியுள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்தில் கொண்டு செல்ல மனு அனுப்பியிருக்கிறோம். காத்திருக்கிறோம் நியாயம் கிடைக்கும் என்று. இல்லை என்று சொன்னால் நாடு தெரிய வேலை நிறுத்த போராட்டத்தில் வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தி ஈடுபட உள்ளோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.